புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
வணக்கம், நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். தமிழகத்தில் தஞ்சையில் இன்னைக்கு நெல் கொள்முதல் ஒரு முக்கிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. என்னென்னா, அரசாங்கம் சரியான காலநிலையில் சரியான நடவடிக்கை எடுக்காதனால மழை வெள்ளத்தில் இன்னைக்கு நெல் எல்லாமே வந்து முழுக்கமாக முழுக்க முழுக்க நெஞ்சு நெல் வந்து சொன்னாலும் தமிழக அரசு சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான பிரச்சனையாக சொல்லப்படுது. அரசாங்க அதிகாரிகள், அமைச்சர்கள் அளவில் எல்லாருமே வந்து சோம்பேறியாக இருந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. இதான் உண்மை. கடைசியில் வந்து எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்த ஒன்றுதான் கடைசியில் வந்து கடைசி கடைசியாக உதயநிதி ஸ்டாலின் வந்து இதுக்கு இதுக்கான ஒரு நடவடிக்கை வந்து எப்படி சொல்கிறது, கணக்கு காட்டுற மாதிரி இது வந்து இந்த ஒரு நடவடிக்கை வந்து எடுத்திருக்காரு. ஆனால் முழுக்க முழுக்க பூர்த்தி அடையலை. இதை விட என்ன விஷயம்னா, இன்னைக்கு தமிழக அரசாங்கம் வந்து நெல்மணிகளுக்கு குண்டாலுக்கு கொடுக்க போகிறது என்னமோ நூற்றி நாற்பது ரூபா தான். அதுலேயே நூறுரூவா வந்து முத்த முத்த முழுக்க லவுட்டிக்கிறாங்க. வெறும் நாற்பது ரூபா தான் வந்து த இது கொடுக்குறாங்க. இது வந்து எப்படி சொல்றது, ஒரு சரியான நிர்வாக சீர்திருத்தமும் இல்லை, ஒரு சரியான ஒழுக்கமும் இல்லை, ஒரு ஊழலுக்கு ஊழலும் இதில் பண்ணிக்கிறாங்க, விவசாயிகளிலிருந்து சுரண்டலும் பண்ணிக்கிறாங்க. இது எல்லாம் வந்து எப்படி ஒரு கேவலகரமான செயல் செயல் இல்லையா, யோக்கியத்தனமான செயல் இல்லையா? விவசாயிகளை காக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசாங்கத்திற்கு தான் உள்ளது. இதை வந்து கடைசியில் வந்து மு க ஸ்டாலின் கிட்ட போய் காமிக்கும் போது மு க ஸ்டாலின் வந்து மிக அளவு மிக அதிக அளவில் வருந்துகிறார். அதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து வந்து கவனத்திலேயே போய் சேர மாட்டேங்குது. ஏன் சேரலை அப்படிங்கிறது ஒரு ஒரு கொஸ்டின் மார்க் வருது. ஏன்னா முதலமைச்சர் அவர்கள் இந்த விஷயத்துல உன்னிப்பா முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கவனமாக நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். விவசாயிகளை இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து சிக்காம பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஏன்னா அதுக்கப்புறம் நடந்த நடந்த போன விஷயத்தை வச்சு வருந்தறலையோ, எப்படி சொல்றது, மிக மனவேதனை அடையிறலையோ இல்லை அழுகிறதுலையும் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. சிம்பிளாக கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. இதை வந்து எல்லா ஆட்சியாளர்களும் செஞ்சிருக்காங்க. ஜெயலலிதா ஆட்சி காலத்திலையும் நடந்திருக்கு, கருணாநிதி ஆட்சி காலத்திலையும் நடந்திருக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காட்சி ஆட்சி காலத்திலையும் நடந்திருக்கு. இது எல்லா ஆட்சி காலத்திலையும் எல்லா மாவட்ட சல்ல எல்லா ஆட்சியாளர்கள் தான் காலத்திலையும் இது நடந்திருக்கு.
எனவே இந்த மாதிரி இன்னொரு விஷயங்கள் இந்த மாதிரி நடக்காம ஆட்சியர்கள் முன் மாதிரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் வலியுறுத்தல் செய்கிறேன். இன்னைக்கு எஸ்ஐஆர், அதாவது ஸ்பெஷல் ஐயோ அது என்னது எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒரு தேர்தல் ஆணையம் வந்து இன்னைக்கு நடவடிக்கை எடுத்திருக்குது. அதாவது சிறப்பு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இன்னைக்கு தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அனைத்து கட்சி கூட்டம் வந்து தமிழ்நாடு தமிழ்நாட்டில் உள்ள தலைமைச் செயலகத்தில் நடந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக நான் ஒன்றே ஒன்று தான் சொல்ல முடியும். தேர்தல் ஆணையம் இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொய் பொய் பித்தலாட்டத்தின் அடிப்படை அம்சமாக இருக்குது. எப்படி சொல்றேன்னா, தமிழ்நாட்டில் இந்திய அளவில் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் மக்களுக்கு வந்து இதை பற்றிய விழிப்புணர்வு கண்டிப்பாக கிடையாது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இறந்தவர்கள் எண்ணிக்கையை தேர்தல் ஆணையம் கணக்கில் கொள்றதே இல்லை, தேடுறதும் இல்லை. அதாவது என்னன்னா, ஆக்சிடென்ட்ல இறந்து போறாங்க, நோயில இறந்து போறாங்க, வன்முறை சம்பவங்களில் இறந்து போறாங்க. இந்த இறந்து போனவங்களையெல்லாம் எப்படி வந்து தேர்தல் ஆணையம் எப்படி கண்டுபிடிக்கும்? முதல்ல தேர் அதை கண்டுபிடிச்சாதான் அந்த வாக்காளர் அந்த விஷயத்தையே டீஆக்டிவேட் பண்ண முடியும். முதல் விஷயம். ரெண்டாவது, பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வாக்காளர் அப்படிங்கிறத எந்த விதத்துல நீங்க கொடுப்பீங்க, எந்த காலகட்டத்தில் கொடுப்பீங்க, இது இது எப்படி இந்த இந்த பட்டியல் சீர்திருத்தல வரும் அப்படிங்கிறதே இது வந்து தேர்தல் ஆணையம் இதையும் சொல்லலை. சும்மாவே வந்து முழுக்க முழுக்க வீட்டு வீட்டுக்கா போய்.